அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி ஃபுல்லாக வந்து பியூர் காதி காட்டன் சாரி. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பார்டர் கொடுத்துருப்பாங்க. நிறைய கலர் இருக்கும். கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இது வந்து டபுள் சைடு வர மாதிரியான சாரியாக தான் இருக்கும். இந்த சாரி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் சாரி தான். இது வித் ப்ளவுஸோட வருது. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி ருபீஸுக்கு தான் உங்களுக்கு இந்த சாரீ வரும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னாலே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கும். வீடியோவில் எல்லா சாரியும் போட முடியாது. மற்ற சாரீகளை பற்றி டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கம்யூனிட்டி குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கும். நான் என்னென்ன சாரீ நம்ம இது சேல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் ரீசெல்லராக இருந்தால் கண்டிப்பாக நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்காங்க. அப்போ தான் உங்களுக்கு எத்தனை விதமான சாரீகள் இருக்குது, என்ன மாதிரிலாம் ரேட் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். அதை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன மாதிரி வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் சாரீ ஆர்டர் பண்ணி ஆறுலேருந்து ஏழு நாளில் உங்களுக்கு சாரீ கையில் கிடைக்கும். சாரீ கையில் கிடைச்சதும் அதை வந்து ஓப்பன் வீடியோ எடுங்க. ஓப்பன் வீடியோ எடுத்து சாரியை ஃபுல்லாக பிரித்து செக் பண்ணுங்கள். அப்போ தான் ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்க முடியும். இல்லை ஏதாவது திங்ஸும் விட்டு போயிருந்ததுன்னா அதையும் உங்களுக்கு தர திருப்பி அனுப்ப முடியும். வீடியோ இல்லை அப்படின்னா நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி கலர் டிசைன் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்காங்க. நீங்கள் ஆர்டர் போட்டு வந்ததுக்கப்புறம் கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். இந்த சாரியில் ஒவ்வொரு கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரீ மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதனால ஆஃபீஸ் போகிறவங்க இதை தாராளமாக வாங்கிக்கலாம். ரேட்டும் கம்மி அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி சாரீ நீங்கள் நிறைய கலரில் நிறைய வெரைட்டியாக வாங்கி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டிட்டு போகிறதுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாரீ கட்டிக்க முடியும். ரொம்ப அழகாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.